அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு பண்ணினவரே, உம்மை துதிக்கிறேன். யாரெல்லாம் கடைசி வரை கூடவே இருப்பார்கள் என்று நம்பினேனோ அவர்கள் எல்லோரும் என்னை வேண்டாம் என்று ஒதுக்கி கைவிட்டு போய்விட்டார்கள். அவர்களுக்கு நான் எத்தனையோ நன்மைகளை செய்திருந்தும் என்னை அலட்சியமாக விட்டுவிட்டு சென்று விட்டார்கள் இயேசுவே. நான் எந்த நிலையில் இருந்தாலும் என்னை நேசிப்பவர் நீர் மட்டும்தான் என்று புரிந்து கொண்டேன். அவர்களுக்காக உம்மை விட்டு தூரம் போனேன். ஆனால் நான் எந்த இடத்தில் உம்மை விட்டு வந்தேனோ அதே இடத்தில் எனக்காக காத்திருந்து என்னை இம்மட்டும் நேசித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த அன்பை என் முடிவு பரியந்தம் வரையிலும் காட்டும்படியாகவும் இந்த அன்பிற்கு நான் பாத்திரமாக இருக்கும்படியாகவும் நீர் தயை செய்யும்படி மீட்பர் இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பதைப் போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.